இப்போ சுய தரிசனம், சுயம் அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் பேசுவோம். சுய தரிசனம் அப்படின்னா சுய தரிசனம், தெய்வ தரிசனம், ஆத்ம தரிசனம், பரமாத்ம தரிசனம், குரு தரிசனம், இப்படி எல்லாம் சொல்றோமே. அந்த தரிசனம் அப்படிங்கிறதுனா என்ன? தரிசனம் அப்படின்னா நம்ம அந்த சுயத்தை நம்ம தரிசனம் பண்றதுதான் சொல்றோம். சுயம் அப்படின்னாலே என்னது? செல்ஃப். அப்ப அந்த செல்ஃபிஷா நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாம் நினைக்கிறோம் சுயத்தை பத்தி நம்ம மட்டும் ரொம்ப அப்படியே நினைச்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சுயநலம்னு சொல்றோம் இல்லையா? அந்த சுயநலம் தேவைதானே, சுயநலம் நமக்கு தேவைதானே. அந்த சுயநலம் இல்லைன்னா நம்ம அந்த சுயநலம் ஒரு சில பாவம் இல்லாததான் நம்ம நிறைய கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கோம். அதுலதான் வந்து யாரும் சொன்ன மாதிரி உடம்பு கவனிக்காம விட்டுறது, உடல் நலம், அந்த உடல் நலம், நீலாயுள், நிறை, இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த சுயம் இல்லையா? அந்த சுயம் அப்படின்னும் போது அந்த சுயத்தோட தரிசனம் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல், உயிர், ஆத்ம தரி, உடல் உடல் திருப்தி, மன திருப்தி, பொருள் துறையில் திருப்தி, ஆத்ம திருப்தி, இந்த நாலும் சேர்ந்து முழுமையா இருந்தாதான் சுயத்துக்கு அந்த தரிசனம் முழுமையாக இருக்கும். ஏன்னா இதுதான் வந்து மெய்ஞானமே. இதுதான் அந்த இது கிடைச்சிச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கா அதுதான் நமது அந்த ஆற்றலை குவிக்கக்கூடிய அந்த இதுதான் மெய்ஞானம். அப்ப இது எல்லாம் கிடைச்சு முழுசா நம்ம தரிசனம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளை பார்க்கும்போது நமக்குள்ள ஏற்படுற அந்த மாற்றங்கள் தான் நமக்கு இது. அத அததான் நம்ம சொல்லி அதுலதான் நமக்கு தன்னலம் அப்படின்னு சொல்லிடுறோம். தன்னலம் அப்படின்னு சொல்லும் போது உடல், மனம், உயிர் இது எல்லாத்தையும் சேர்ந்தது தானே. சோ அந்த உடல் அப்படின்னும் போது அந்த உடல் நலத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் வடிவமைச்சு கொடுத்திருக்கிற ஒரு அமைப்பு நமது. மனத்துக்கு தவம், உயிருக்கு காயகல்பம், நம்ம இன்னும் உயர்த்திற்கு அகத்தாய்வு, குணநல பேரு, இவை அத்தனையும் சேர்ந்ததுதான் இந்த சுயநலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இது. அந்த சுயம் அப்படின்னு சொல்லும் போதே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு எல்லாமே அதுல தெரிஞ்சிடணும். அந்த தன்னிலையில நமக்கு ஒரு விளக்கம் அப்படி அப்படி கிடைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னிலை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த குருமார்கள் எல்லாம் முடிஞ்சு நமக்கு வாழ்ந்து அவங்க அதை உணர்ந்து எப்படி அதை முழுசா நம்ம அனுபவிக்கிறதுக்கு கத்து கொடுத்துட்டு போனவங்க தான் நமது முன்னோர்கள். அதுல நமது வேதாத்திரி மகரிஷியும் இவ்வளவு அழகா நமக்கு எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்திருக்காரு. அந்த சுயத்தை பத்தின ஒரு உணர்வு இல்லைன்னா, உடம்பு இல்லைன்னா நமக்கு வேற ஏதாவது பண்ண முடியுமா? ஒண்ணுமே கிடையாது. அங்க அங்க எல்லாமே முடிஞ்சு போச்சு. சுயம் அங்க எல்லாமே நமக்கு அடிபட்டு போயிடும் அங்க. அப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன முழுசா கிடைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு என்னத்துக்கு முதல்ல சொல்லி வச்சாங்க, அவங்களுக்கு சொர்க்கம் நரகம்னு சொல்லி வச்சாங்க. நல்லதா இருந்ததுன்னா அந்த சொர்க்கம் நரகம்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், சொர்க்கம்னா அங்க ஏதோ ஊர்வசி ரம்பா அப்படி இப்படின்னு ரொம்ப ஒரு பெரிய கற்பனையா அப்படின்னு நினைச்சிருக்கோம். நரகம்னா அங்க எண்ணெய் சட்டி அது இதுன்னு சொல்லி நம்மளை பயமுறுத்தி அப்படியே நம்ம கொண்டு வந்திருக்காங்கள. உண்மையா சொர்க்கம் நரகம் சுவர் அகம் சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை. நம்ம வாழும் காலத்துல நம்ம அனுபவிக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே வந்து சொர்க்கம். நம்ம என்னெல்லாம் நமக்கு சந்தோஷமா கிடைக்குதோ அது அத்தனையுமே சொர்க்கம். எதெல்லாம் கஷ்டங்களை கொடுத்து, வருத்தங்களை கொடுத்து, வேதனைகளை கொடுத்து, பிரச்சனைகளை கொடுக்குதுன்னு அதெல்லாம் நரகம். சோ இந்த சொர்க்கமும் நரகமும் தெரிஞ்சு நமது வாழ்க்கையை சீரமைச்சு எப்படி வாழணும்னு கத்து கொடுக்கறது தான் ஆன்மீகம். சோ அந்த ஆன்மீகத்துல இதை கத்துக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா நம்ம எப்படி வாழணும், இதை நமக்கு அழகா அதான் சொன்ன இல்லையா, நமது முன்னோர்கள் நிறைய பேர் நம்ம சொல்லி வச்சிருக்காங்க. அதுலயும் உள்ள என்ன சொல்றது, கிளியரா விளக்கம் கொடுத்து வச்சிருக்காரு நமது குரு. உள்ள எப்படி எல்லாம் எதெல்லாம் தப்பு பண்றோம், எங்கெல்லாம் தப்பு நடக்குது, எதனால நம்ம கஷ்டப்படுறோம், சோ அந்த செயல் விளைவு தத்துவத்துல இருந்து எல்லாமே நமது செயல்கள் அனைத்தும் ஒழுக்கமாக ஒழுங்குபடுத்திட்டோம்னா அங்க ஆட்டோமேட்டிக்கா நமது வாழ்க்கை சீரா அமைய பெற்று சிறப்பா இருக்கும். சோ அதை முழுசா முழுமையா சொல்லி கொடுத்த ஒரு குரு நமது ஆன்மீக குரு இவரு. சோ அந்த சொர்க்க நரணம் மர நரகம்ங்கிறத பத்தி நமக்கு தெளிவையா தெரியணும்னா இதுதான் நம்ம வாழும் காலத்திலேயே தான் அந்த சொர்க்கமும் நரகமும் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்காக எல்லாருக்குமே எப்பவுமே சந்தோஷமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ரெண்டும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. சோ அதுவும் இருக்கும் இதுவும் இருக்கும். ஆனா அதை எப்படி அதுல இருந்து நம்ம விடுபட்டு வெளியில வரணுங்கிறதுக்கு தான் நமக்கு வாழ்க்கை முறைகளை அழகா நரகம் அப்படின்னா நம்ம அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் கஷ்டங்கள் எல்லாம் படும்போது எதனால எப்படி எதுக்கு இது நடக்குது, இதை நம்ம எப்படி மாத்தி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறத தெளிவா நம்ம புரிஞ்சுக்க வைக்கிறது தான் அந்த வேதாத்திரியத்தோட இதுவே. இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சொர்க்கம் நரகத்துல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நரகம் அப்படின்னு சொல்லும் போதும் சொர்க்கம் சொல்லும் போது இன்னொரு இது, நம்மளே தான் நம்மளோட வாழ்க்கையை நரகமும் சில சமயத்துல ஆக்கிக்கிறோம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்பவுமே வந்து நமக்கு நன்மை செய்யறவங்களுக்கு நன்மை செய்யாம சில சமயம் நம்ம பாத்தீங்கன்னா அதிகமா பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கவங்களோட தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம். அவங்கதான் எல்லாமே நமக்கு, அவங்க எல்லாருமே தான் நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கும் போது. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க கூட தான் கருத்து வேறுபாடும் சண்டையும் சச்சரவும் மனவேதனையும் அவங்கள மனவேதனை படுத்துறதும் அதிகமா இருக்கு. சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு பாவ செயல் தானே இது. ஒரு பாவ செயல் அப்படின்னு சொல்லும் போது நம்ம அவங்கள மன வருத்தப்படுத்துறது ஒரு தப்பான ஒரு இதுதானே. இந்த மன வருத்தம் படுத்திட்டு அவங்கள, ஏன்னா இது எங்க எப்படி இதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கல்யாணம் பண்ணும்போது இருந்த அந்த அந்யோன்யம் நாளடைவுல நாளடைவுல அது குறைஞ்சு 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 இப்ப எல்லாருமே பாருங்க, அதுல ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா டென் பர்சன்டேஜ் கூட நிறைய பேருக்கு இருக்கிறது இல்ல. எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பயங்கர அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆயிட்டு போயிட்டு இருக்கு இப்ப எல்லாம் எல்லாருக்குள்ளயும். ஏன்னா ஆனா வாழ்ந்துட்டு இருக்கோம் எல்லாரும் அப்படியே. ஆனா யோசிச்சு பாருங்க, நம்மளோட நன்மை கருதி நமக்காக நம்மளுக்காகவே வாழ்ற ஆட்கள் தான் அவங்க எல்லாருமே. நமது கணவராகட்டும் நம்ம குழந்தைகளாகட்டும் எல்லாரும். சோ நம்ம அவங்களோட ஒத்து போய் வாழறதுதான் நல்ல ஒரு வாழ்க்கைக்கு ஒரு இது. சோ அங்க நம்ம அவங்கள கஷ்டப்படுத்துறதுதான் நம்ம, அது நிறைய பேருக்கு அது தெரியுது இல்லை. வெளியில எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்கும்.
எல்லாரும் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஆனா வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிறைய ஒரு கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகளாக்கி சண்டையாகி ஒரு நிறைய அந்த இது. ஸோ அங்கிருந்து நம்ம கொண்டு வராம இருந்தோம்னா நமக்கு வேதாத்திரியம் கத்திருக்கோம் அப்படிங்கிறது கூட ஒரு சொல்றதுக்கு கூட நமக்கு தகுதி இல்லைன்னு தான் சொல்லலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்ந்தது, இது எல்லாமே நல்லபடியா அமைய பெற்று நமது வாழ்க்கை சிறப்பா அமையணும்னா நம்ம முக்கியமா வேதாத்திரியத்தை தான். இதுல எங்க போனாலும் நமக்கு கத்துக் கொடுக்கறது வேதாத்திரியம் தான் கத்துக் கொடுக்குறது. அதனால இந்த சொர்க்க நரக வாழ்க்கைகள், நம்மளோட சுயம் சொன்ன இல்லையா, அந்த சுயநலம் அப்படிங்கிறது முக்கியமா தேவை. நம்ம எல்லாருக்குமே வந்து அந்த சுயநலம்ன்ற வார்த்தை நமக்கு எல்லாம் இப்ப ஒரு தவறான பாப்பா, ரொம்ப சுயநலம்ப்பா, செல்ஃபிஷ், அவனை பத்தி மட்டும்தான் நினைப்போம். நம்மளை பத்தி மட்டும் நினைக்காம நம்மளையும் நினைக்கணுங்கிறது தான் இதோட முக்கியமான இதுவே. நம்மளை பத்தி நினைச்சாதான் நம்ம கரெக்டா நம்ம எல்லாத்தையும் நம்மளை பத்தி நினைக்காம இன்னைக்கு பாதி உடலுக்கு வியாதி என்ன, நம்ம சரிவர நம்ம அதை பாதுகாக்காம சரிவர அதை நம்ம இது பண்ணாம நம்மளே தேடிக்கிட்டது தானே வியாதிகள் அனைத்தும். அந்த வியாதிகளுக்கு காரண கர்த்தாவே நான் தான். சோ என்ன நான் பாத்துக்காததுக்கு காரணம் தான் அந்த உடல் நலம் கேடு. சோ உடல் நலம் சரியில்லைனாலே மத்த எல்லா இடமும் அங்க அடிபட்டு போயிடும். அப்புறம் நமக்கு என்ன ஆயில் கிடைச்சு, இப்ப நமக்கு எல்லாம் இருக்குங்க, முழுசா நல்லா எல்லாமே இருக்கு. ஆனா உடம்பு முழுக்க வியாதியா இருக்குதுன்னா அதுல நம்ம ஏதாவது அனுபவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நமக்கு அந்த வியாதியில எதை பத்தியும் நமக்கு ஒண்ணுமே தோணாது. இப்ப நமக்கு எல்லாம் இறைவன் கொடுத்துட்டு நல்ல பெரிய மாளிகை, கோடான கோடி சொத்து எல்லாம் இருக்கு. நான் தனிமையா அங்க போய் உட்கார்ந்துகிட்டு நான் மட்டும்தான் அங்க இருக்கேன்னா அந்த வாழ்க்கை எனக்கு இனிமையா இருக்குமா? இல்ல. சுற்றம் உற்றார் உறவினர் எல்லாமே வேணும் இல்லையா? அவங்க கூட இனிமை காத்தாதான் முடியும். இல்ல எல்லாம் எப்படியோ தனிமையில இனிமை காண முடியாது. அதனால அந்த தனிமையை வந்து நம்ம யாரோ சொன்ன மாதிரி ஒண்ணுமே சோ எல்லாரோடையும் விட்டு ஒத்து போக வேண்டிய ஒரு வாழ்க்கை தான். சோ எவ்வளவு பெரிய சொர்க்கமே கிடைச்சாலும், எவ்வளவு பெரிய என்ன சொல்றது எல்லாம் கிடைக்க பெற்றாலும் தனிமைங்கிறது ஒரு வெறுப்பான விஷயம். அந்த வெறுப்பான ஒரு விஷயத்துக்குல இருந்து விடுதலை பெறணும்னா நம்ம எல்லாரோடையும் ஒத்து உறவினர்கள், நமது சொந்தம் பந்தங்கள் அனைத்தோடு நம்ம போகணும். எல்லா இடத்துலயும் பிணக்கு இருக்கும், சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கும். அதுதான் அதெல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. அந்த வருத்தங்கள் வேதனைகள் அதெல்லாம் ஏன்னா இன்னும் எவ்வளவு பெருசாலாம் வாழறது இல்லை. அதான் சொன்னா இல்லையா, இப்ப எல்லாம் வந்து அறுபதுக்கு மேல போனாலே வந்து போனஸ் தான். சோ அப்படி இருக்கும்போது ரொம்ப ஷார்ட் பீரியட் தான். அதுல பாதி தூக்கம் போயிடுது, பாதி என்ன சொல்றது படிப்புல அப்படி இப்படி நம்மளோட வாழ்க்கை பாதி பாதின்னு அப்படி அப்படியே கழிஞ்சு போய் ரொம்ப குறைவானதான் நம்ம வாழ போக இருக்கிற எது. அது இப்ப நமக்கெல்லாம் இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ் தான் கூட சொல்லிட்டு இருக்க கணக்குலதான் இருக்கு. சோ இனிமேலாவது நம்மளோட வாழ்க்கையில எல்லாரையும் ஒத்தும் உறுதுணையாகவும் உதவியும் வாழ்ந்து நம்ம இனிமையா இருக்கும். இந்த சுயம் அப்படிங்கிற தரிசனம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம இது அத்தனையும் நமது உடலை நல்லா வச்சுக்கணும், மனசை நல்லா உடல் திருப்தி, மன திருப்தி, பொருள் துறையில் திருப்தி, ஆத்ம திருப்தி, இது கிடைச்சாதான் சுயம் தன்னை உணர முடியும். சுயம் தன்னை உணர்ந்து அந்த ஆனந்தத்தில் அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா தான் அது முழுமையா நமக்கு கிடைக்கும். ஏன்னா மனிதர்கள் மட்டும்தான் எவ்வளவு கிடைச்சாலும் பத்தல பத்தல பத்தல. இந்த பூமி அவ்வளோ கோடான கோடி மக்களுக்கு உண்டான அத்தனை வித சொத்துக்களும் வச்சிருக்கு, அவ்வளோ இயற்கை நமக்கு கொட்டி கிடைச்சிருக்கு. ஆனா ஒரு தனி மனிதனின் ஆசை என்பது பாத்தீங்கன்னா இந்த உலகம் பத்தாது. அந்த அளவுக்கு ஆசைகள் வச்சுக்கிட்டு நம்ம மனசை முழுசா பொல்யூட் பண்ணி வச்சிருக்கோம். எது கிடைச்சாலும் பத்து கிடைச்சா நூறு, நூறு கிடைச்சா ஆயிரம், ஆயிரம் கிடைச்சா லட்சம், என்ன வேணும்? அதான் நிறைவான செல்வம்ங்கிற வார்த்தையில அங்க அதுதான் நமக்கு இன்னைக்கு இப்போ என்ன தேவை, அதை இறையாற்றல் கொடுத்துட்டு இருக்கா, நன்றி. நம்ம வந்து யாரும் சொன்னும் கையேந்தாம எங்க எப்போ என்ன வரணும் என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சிட்டு இருக்கா, அதுதான் உண்மையான பிளஸ்ஸிங். சோ நிறைஞ்சு வாங்கி எல்லாத்தையும் உள்ள வச்சுக்கிட்டு அங்கிருந்து எடுத்து நமக்கு திருப்தியோ ஒரு இதுவோ கிடைக்காது. அப்ப கிடைக்கும் போது ஒரு ஆனந்தம் இருக்கு பாருங்க, அதுதான். சோ எல்லாத்துலயும் நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கிறது தான் இந்த வாழ்க்கையோட இதுவே. சோ அதை நம்ம அழகா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்மளோட பாதையை அமைச்சுக்கிட்டு அந்த வழியில நம்ம நடக்க ஆரம்பிச்சுட்டோம்னா நம்ம மட்டும் இல்லாம நம்ம வருங்கால சந்ததிகளும், ஏன்னா நம்ம செஞ்சு வைக்கிற தவறுகள் தான் இப்ப நமது முன்னோர்கள் செஞ்ச கர்மா நம்ம அனுபவிக்கிறோம் போது இந்த கர்மாவை கூட நல்லா இந்த தெளிவை பெற்று நம்ம பண்ணும்போது நமக்கு அதுல வந்து ஜஸ்ட் அதை அனுபவிக்கணுங்கிறது விதி, அதை அனுபவிப்போம். ஆனா அது நான் சூக்கா தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுங்கிற மாதிரி அப்படி. சோ இதை இன்னும் நம்ம மனவளக்கலையில அன்பர்கள் இன்னும் சிறப்பா நம்ம அந்த பயந்து அந்த இதை செய்ய போது ஆட்டோமேட்டிக்கா நமது சந்ததிகள் எல்லாம் நல்லா மட்டும்தான் இருப்பாங்க. அந்த வாழ்த்துக்களும் அவங்களுக்கு நம்ம நிறைவா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது அத்தனையும் சேர்ந்து இந்த வாழ்க்கையை சொர்க்கமாக்கணுமா நரகமாக்கணுமாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. சொர்க்கம் கிடைச்சதை வச்சு திருப்தியா ஆனந்தமும் எல்லாரோட ஒத்தும் உறவாடியும் வாழ வேண்டிய வாழ்க்கை சிறப்பா வாழணும். அதுதான் நமக்கு வேதாத்திரியமும் கற்றுக் கொடுத்தது. நமது முன்னோர்கள் எல்லாரும் ஞானிகள் சித்தர்கள் எல்லாமும் இதை மட்டும்தான் ஆசைப்பட்டு இந்த பூமிக்கு பிளஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க அதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் நமக்கு வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. அந்த வழிகாட்டுதலின் பேரில் நம்ம நடக்க ஆரம்பிச்சுட்டோம்னாலே நம்மளோட வாழ்க்கை எப்பவும் சிறப்பாக இருக்கும். இந்த சுய தரிசனம் அப்படிங்கிறத இனிமே பண்ணும்போது நம்ம இதை முழுசா நம்ம நினைச்சுக்கோம். இதுல நான் திருப்தியா இருக்கணும். சோ அங்க எங்க குறைபாடு இருக்கு அந்த குறைபாடை நீக்கிக்கணும். நீக்கிட்டு அந்த அமைதி, ஏன்னா அந்த அமைதிங்கிறது மனிதனுக்கு மட்டும் கிடைக்கல. மத்த மிருகங்கள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா அது வேட்டையாடும் போதும் அதற்கு உணவு தேடும் போது மட்டும்தான் அது வந்து ஆக்ரோஷமாவும் இதுவாகவும் இருக்கும். மத்த நேரம் பாத்தீங்கன்னா அது அமைதியா போய் உட்கார்ந்து. மனித மனிதனுக்கு மட்டும் அந்த அமைதியே கிடைக்க மாட்டேங்குது. ஏன் கேட்டீங்கன்னா அவனோட அளவு கடந்த ஆசை, அளவு கடந்த அந்த என்ன சொல் பேராசை என்ன சொல்ற அப்படியே, அதனால அவனுக்கு என்ன ஆயிடுது, அந்த அமைதி கெட்டு போய் மைண்ட் என்ன சொல்றது, ஒரு இதுலயே தான் இருக்கு. அதுக்கு ஒரு சாந்தம் கொடுக்க முடியவே மாட்டேங்குது. அந்த உடலுக்கு கொடுக்க வேண்டிய திருப்தி என்ன, உடல் நலமா இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணுமோ செய்யணும். மனதுக்கு கொடுக்க வேண்டிய திருப்தி இது அந்த மனசு அலைபாயும் வேணும் கேட்கும், ஆனா அது எனக்கு வேணுமா வேணாமா அப்படிங்கிறத கரெக்டா நம்ம தெளிவுபடுத்தி பண்ணிக்க வேண்டியது நம்ம கிட்டதான் இருக்கு. அதை விட்டுட்டு நானும் அது பின்னாடியே ஓட போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கடைசி வரைக்கும் நம்மளால வந்து இந்த திருப்தி எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, எந்த திருப்தியுமே நமக்கு கிடைக்காது, அந்த தரிசனமும் நமக்கு கிடைக்காது. ஸோ அங்க கிடைச்சிச்சுன்னா பொருள் துறையில அந்த பொருள் துறை என்ன இந்த வாழ்க்கைக்கு இன்னைக்கு இருக்கவங்க எல்லாம் சேர்த்து வச்சு போயிருக்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம ஏழு தலைமுறைக்கு நம்ம சொத்து சேர்த்து வச்சுட்டோம் நினைச்சுக்கிட்டு கோடிகளா அப்படியே கொள்ளை அடிச்சு போயிட்டு இருக்கவங்க அவங்களுக்கு தெரியுமா? ஏன்னா ஒரு ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சு ஒரு ரெண்டு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் அது எல்லாமே மாறி போகும். மாறி போகும்போது அத்தனையும் பாவங்களா பதிவுகளாக மாறி அப்படியே ரிவர்ஸ்ல போய் நிற்கும். நம்ம கிட்டதான் இருக்கு, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த இது தெரிஞ்சு நம்ம வாழ்ந்தோம்னாலே நமது சந்ததிக்கும் சரி, நமது வருங்காலமும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் உலகத்துல எல்லா இடத்துலயும் அந்த அமைதி கிடைக்கும். சோ இந்த அமைதி மனிதனுக்கு மட்டும் கிடைக்காது இருக்கிறதுக்கு காரணங்கள் இதுதான். சோ அந்த இடத்துல இனிமே நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஆசைகளோ இந்த மாதிரி ஏதாவது வரும்போது ஒரு தடவை கண்ணு மூடி யோசிச்சுக்கோங்க, இது நமக்கு இப்ப தேவை, இதுக்கு நம்ம இந்த குரூப்பை நம்ம ஸ்ட்ரெயின் கொடுக்கணுமா அப்படிங்கறத நீங்க ஒரு நிமிஷம் நினைக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கா இல்லை அப்படிங்கறது அது வேணுமா வேணாமாங்கிறது அந்த ரிஜெக்ட் போயிடும். அந்த ஆசைகளை அந்த சீரமைக்கும் போது நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அதை முடிச்சுக்கணும். அங்கேயே முடிச்சு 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 நம்ம ரொம்ப கரெக்டா நம்மள வந்து ரொம்ப என்ன சொல்ற பேக்கா கொண்டு போயிட்டே நம்ம இருந்தோம்னா நமது வாழ்க்கை நிச்சயமா சிறப்பா இருக்கும். எல்லாருக்கும் அந்த சுய தரிசனம்ங்கிறது சிறப்பா அமையும். அந்த சுய தரிசனம் அப்படிங்கிறத நம்ம செய்ய ஆரம்பிச்சுட்டு அந்த சுயத்தோட நீங்க தரிசனம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அது ஒரு ஆனந்தம். அந்த நம்ம தவத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் நம்ம எப்பவுமே பண்ணுவோம் அந்த சுய தரிசனம் அப்படின்னும் போது நம்ம உடலை முழுசா நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறத பாருங்கன்னும் போது உங்களுக்கு அந்த ஆனந்தம் உங்களுக்கு நிலைக்கணும்னா நீங்க அந்த நேரத்துல வந்துட்டு அது இது இது நீங்க ஓட ஆரம்பிச்சிச்சுன்னா கொஞ்ச நேரம் அந்த சுயத்தை அப்படி நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் நமக்கு இனிமே எப்பவும் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம வாழ்க வளமுடன்.